அண்ட் கைஸ், இப்போ பஸ்ஸில் ஏறியாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். செம்மையாக குலுங்குது. ரோடு சரியில்லை. ஸ்ட்ரெயிட் ரோடாக இருந்தாலும் ஆனால் மேடு பள்ளமாக இருக்கிறனால எகிரி எகிரி போகுது. ரொம்ப குலுக்கிக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி போயிட்டுருக்கோம். ஸோ பாருங்க.
आर्मी बस्छ नि फौजी, के आर्मी हो कि
அண்ட் கைஸ், இது ஒரு ஆர்மி கேம்பிங் ஏரியான்னு நினைக்கிறேன்.
पोस्टर लगायो नि फौजी,
இப்போது நடுவில் ஏதோ ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம்.
त्यसको पोस्टर बनायो कि मान्छे होइन, यस्तामा दौडेर गोली चलाउने
கோவல்பூருக்கு போய் சேரணும். So mostly next half an ஹவரில் போய் சேர்ந்துருவோம் கைஸ்.
दुश्मनलाई कि
இப்போ மணி ஒரு ரெண்டு ஆகுது. மோஸ்ட்லி போய் சேர்ந்துருவோம். ஸோ ஆக்சுவலி சீக்கிரமாகவே வந்துட்டோம். அண்ட் இந்த ஏரியா வந்து கொஞ்சம் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. ஸோ இங்கே நிறைய அனிமல்ஸ்லாம் அங்கே
छ नि कि त्यही भएर त फौजी
Head north.
இங்கேன்ட்டு வருவாங்க.
Continue on H zero one for nineteen kilometers.
गाउँको मान्छेलाई मार्छ मार्छ क्या। कति उता कति
அண்ட் கைஸ், ஃபைனலி வந்தாச்சு கோவல்பூருக்கு. ஸோ இதுதான் எங்கள் இன்னொரு பார்ட் ஆஃப் நேபாள். இது வந்து totally western part of Nepal. So இங்கே ஃபுல்லாக வந்து கொஞ்சம் சிட்டி மாதிரியான ஃபீல் இருக்கும். இங்கே ஃபுல்லாக டவுன் ஏரியா மாதிரி இருக்கும் கைஸ். அண்ட் ஆஃப்டர் this இங்கேருந்து எங்களோட தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போகிறோம், இன்லாஸ் சொல்லலாம். ஸோ அங்கே போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் ஈவினிங் போல் இங்கே வெளியே எங்கன்னா சுற்றி பார்க்க போகலான்ட்டு இருக்கோம் கைஸ். ஸோ ஈவினிங் போல் பார்ப்போம். இப்போ மணி மூணு ஆகுது. ஸோ பார்க்கலாம் கைஸ், பார்த்துக்கிட்டே இருங்க. See you there guys. இப்போ நாங்கள் எங்களோட சிஸ்டர் இன் லா வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இதுதான் அந்த சிஸ்டர் இன் லா இருக்கிற சொசைட்டி ஏரியான்னு சொல்லலாம். ஸோ மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தள்ளி உள்ளே வரணும். அண்ட் இது கொஞ்சம் முன்னாடி போனால் அவங்க வீடு தான். ஸோ வாங்க போவோம், அவங்க இருக்கிற வீட்டை கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ அவங்க சரௌண்டிங்ஸில் எப்படி இருக்குன்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம், பார்ப்போம் கைஸ்.
அண்ட் இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் இன் கோவல்பூர். இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை. பட் ஆனால் ஒரு வாட்டி இந்தியாவுக்கு போகும்போது ஒரு வாட்டி க்ராஸ் பண்ணி போனேன். பட் அவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணலை. ஸோ இங்கே இருக்கிற பிளேசஸ்லாம் பாருங்கள், சிட்டி வைப் மாதிரி தான் இருக்குது. So let's go and see there. பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க guys. Hey guys, uh, let's uh, go for night walk. Actually நான் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன்னு சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் டயர்டாகவே இருந்தேன் ட்ராவலிங்கில். ஸோ வண்டி தூக்கி தூக்கி போட்டதில் பாடி ஃபுல்லாக கொஞ்சம் ஒரு மாதிரியாக லேசினஸ் ஆயிடுச்சு. ஸோ அங்கே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எங்களோட ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆகி கொஞ்சம் ஃபோன் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வீடியோ எதுவும் கேப்சர் பண்ண முடியல. ஸோ அதனால் எதுவும் அப்டேட் பண்ணல நடுவில். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக சாப்பாடு சாப்பிட்டுட்டு அண்ட் இப்போது வெளியே போகலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கேப்பில் எதனா கேப்சர் பண்ணலான்னு பார்த்துருக்கேன். அண்ட் நான் இப்போ வந்து எக்ஸாக்டாக டைம் என்னடான்னா five thirty seven five thirty seven ஆகுது. இப்போது கொஞ்சம் டஸ்கி ஆகிடுச்சு. ஏன்னா இங்கே நேபாளில் எப்போவுமே சீக்கிரமாக டஸ்கி ஆகிடும். அதுக்கப்புறம் நைட்டு வரத்துக்கு டைம் ஆகவே ஆகாது, சீக்கிரமாகவே உடனே இருட்டாயிடும். ஸோ டைம் அவ்வளோ சீக்கிரமாக போகுது. காலையில் ஏ ஒம்பது மணிக்கு பஸ் பிடிச்சோம், நான் என் தம்பி எல்லாருமே. அண்ட் அதுக்கப்புறம் நாங்கள் பஸ் பிடிச்சி அந்த மிட் பாயிண்ட்டு வந்துட்டு அங்கேருந்து இன்னொரு பஸ் உடனே கிடச்சனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம். பட் இருந்தாலும் ஒரு மூன்றரை மணிக்கு இங்கே வீட்டுக்கிட்ட வந்து சேர்றதுக்கு கரெக்டாக டைம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கடுத்து இப்போ வந்தோடனே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ நாங்கள் கொஞ்சம் வெளியே போகலான் இருக்கோம், பக்கத்தில் கடைக்கு எங்கன்னா. ஸோ இங்கே எப்படி இருக்குன்னு லொக்கேஷன்னு சுற்றி காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். பார்த்துட்டே இருங்க, எடுத்து போடுறேன். ஸோ எனக்கு கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுங்கள், நான் கொஞ்சம் ஒழுங்காக கண்டென்ட் எடுக்கிறேன்னா இல்லையா, இல்லை கொஞ்சம் டல் டல்லாக போகுதா, போராக போகுதா? ஸோ நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கும் கண்டென்ட் போடுறேன். ஸோ பார்ப்போம். அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டாக போடணுன்ட்டு நான் யோசிச்சுட்டே இருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் இப்போ கண்டென்ட் உருவாக்குறேன். ஸோ பார்க்கலாம் முன்னாடி போய். அண்ட் இது தவிர்த்து வேறு எதுனா போடணுன்னு பார்க்குறேன். அண்ட் மோஸ்ட்லி ரெண்டு நாள் கழித்து நாங்கள் இங்கேருந்து வெளியே போயிடுவோம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இன்னும் பெட்டர் லொக்கேஷனில் போயிட்டு உங்களுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான வீடியோ எடுத்து போடுறேன் கைஸ். See you. அது வரைக்கும் பார்த்துட்டே இருங்க, நான் உங்களுக்கு இன்னும் அப்டேட் பண்ணுறேன் கைஸ். வாங்க அது வரைக்கும் சுற்றி பார்க்கலாம் இங்கே எப்படி இருக்குன்ட்டு. Let's go. And இதுதான் எங்கள் ரிலேட்டிவ்ஸோட வீடு வீடு இதுக்கு எக்ஸாக்டாக பின்னாடி இருக்கிற அந்த மே பெரிய வீடு தான் எங்களோட ரிலேட்டிவ் வீடு. இதுக்குள்ளே இந்த சைடில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போயிட்டு ரைட் எடுத்துட்டா அவங்களோட மெயின் டோர் வரும். அதுக்குள்ளே தான் அவங்க தங்குறாங்க. அண்ட் இது வந்து அவங்களோட சர்க்குலர் என்ன சொல்லலாம், என்ன சொல்கிறது கைஸ், டப்புன்னு வர மாட்டேங்குதே. பட் இருந்தாலும் இதுதான் அவங்க இருக்கிற ஏரியா. ஸோ இதுதான் அவங்க சரௌண்டிங்ஸ் ஆக்சுவலி. ஸோ இங்கே தான் இருக்கிறாங்க ரொம்ப வருஷமாக. அவங்க பசங்கள்லாம் இங்கே தான் படிக்கிறாங்கன்னு சொல்லி இங்கேயே தங்குறாங்க. ஸோ இங்கேருந்து தான் நம்ம இப்போது வெளியே போகலான்ட்டு இருக்கோம். அது வரைக்கும் பாருங்கள், நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வாங்க சுற்றி பார்க்கலாம் கைஸ். அண்ட் கைஸ், இப்போ நாங்கள் கிளம்பியாச்சு வீட்டிலேருந்து. எங்களோட ரிலேட்டிவ் கொஞ்சம் சரௌண்டிங்கில் சுற்றி காட்டுறேன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் ஏரியாவை சுற்றி பார்க்கலாம் வாங்க, சுற்றி பார்க்குற இடம் இருக்குதுன்னு சொன்னாங்க. இங்கே இருட்டிகிட்டே இருக்குது. அந்த இருட்டுலேயும் போகிறோம். லொக்கேஷன் போகிற இடத்துல எப்படி இருக்குன்னு தெரியல, பட் இருந்தாலும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இங்கே ரொம்ப சில்லுன்னு இருக்குது. இருட்டாக ஆக ரொம்ப குளிர் குளிர் ஏறிட்டே இருக்குது. ஸோ முன்னாடி போகிறோம் பாருங்கள். அதை போகிறாங்க ரெண்டு குட்டீஸ். முன்னாடி என் தம்பி, இந்த சின்ன பையன், என் பையன் ஆக்சுவலாக. அப்புறம் முன்னாடி போகிறாங்க. ஸோ இது அவங்க இருக்கிற ஏரியா பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ரீட்டு, அவங்க வீட்டு முன்னாடியிலேருந்து போகிறது. அண்ட் முன்னாடி போய் பார்ப்போம், எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தெரியல. வாங்க போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அண்ட் இதுதான் கோவல்பூர் ஏரியா. அண்ட் ஸ்ட்ரீட்குள்ளே இப்படி தான் இருக்குது. பார்க்க எங் நம்ம ஊர் அண்ணா நகர் மாதிரியே இருக்குது கைஸ். இது ஏரியாலாம் நல்லா தான் இருக்குது. இங்கே வந்தாலே எல்லா நாளும் ஞாயிற்றுக்கிழமை மாதிரியே இருக்குது கைஸ். சிட்டி சைடில் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும் கைஸ். இப்போ நாங்கள் மெயின் ரோடுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், நைட் வாக்கில் பன்னியெல்லாம் வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறாங்க பாருங்களேன். என்னடா எவ்வளோ பெருசாக இருக்குது பன்னிக்கு பின்னாடி.
ए मैले त रोमिन लाग्छ भनेर मैले
அண்ட் கைஸ், நாங்கள் இப்போது இங்கே ஹோல்சேல் ஃபேக்ட்ரிக்கு வந்திருக்கோம், கோவல்பூரில் இருக்கிற இடத்துல. ஸோ இங்கே நிறைய வின்டர் க்ளோத்ஸ் எல்லாம் விற்கிறாங்க ஹோல்சேல் ரேட்டில். அண்ட் இன்ஸ்டண்ட்டாகவும் தைக்கிறாங்க. உங்களுக்கு எந்த பேட்டர்ன் ட்ரெஸ் பேட்டர்ன் வேணுமோ அதெல்லாம் இங்கே வந்து வாங்கிக்கலாம். பட் ஆனால் இது கோவல்பூரில் தான் இருக்குது. கோவல்பூரில் யாருன்னா வந்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி ராம்நகர் பஸ் ஸ்டாண்டுன்னு சொன்னால் கொண்டாந்து நிப்பாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேருந்து கிட்ட. ஸோ இதுதான் இந்த ஹோல்சேல் ஃபேக்ட்ரி. இங்கே வந்தீங்கன்னா நிறைய ஹோல்சேல் வின்டர் க்ளோத்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு வந்த லொக்கேஷன் இதுதான்.